வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பெண்கள் நலனில் அக்கறை கொண்ட கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திருமதி ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சமூக நீதியை பரவச் செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த தேர்தல் உருவாக்கியுள்ளதாக திமுக தலைவரும் மாநில முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஈரான் மற்றும் பாகிஸ்தானில் தஞ்சம் புகுந்துள்ள ஆப்கான் அகதிகளுக்கு உதவிட அறுநூற்று இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று அகதிகளுக்கான ஐநா தூதரகம் கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் உள்ள பெர்த் நகரில் இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஹாக்கிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஜெய்ப்பூரில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஜம்மு காஷ்மீர் குறித்த காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேயின் விமர்சனம் நாகரிகமற்றது என்று கூறினார். காஷ்மீரில் அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ராஜஸ்தானைச் சேர்ந்த பலர் தங்களது இன்னுயிரை தியாகம் செய்துள்ளதை காங்கிரஸ் கட்சி அறிந்திருக்கவில்லை என்று அவர் கூறினார். இத்தகைய அறிக்கைகள் நாட்டுப்பற்று கொண்ட ஒவ்வொரு குடிமகனின் மனதை காயப்படுத்துவதாக உள்ளது என்று திரு அமித் ஷா கூறினார். பீகாரில் உள்ள நவாடா பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொதுக்கூட்டத்தில் பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். இக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில் உள்ள பல்வேறு தலைவர்கள் பங்கேற்கவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதையடுத்து அங்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பெண்கள் நலனில் அக்கறை கொண்ட கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திருமதி ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிஜேபி கட்சியின் நிறுவன நாளில் மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த பெண்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். பெண்களின் அடிப்படை உரிமையை உறுதி செய்வதற்காக பிஜேபி தொடர்ந்து பணியாற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். தமிழர்களின் பாரம்பரிய பெருமையை உலகிற்கு எடுத்துக் கூறும் வகையில் பிரதமர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு நாட்டு மக்களின் நலன்கள் மீது அக்கறை இல்லை என்று திருமதி ஸ்மிருதி இரானி குற்றம் சாட்டினார். தெலங்கானாவில் காங்கிரஸ் கட்சி மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை நேற்று தொடங்கியது. இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல் காந்தி, அம்மாநில சட்டப்பேரவைத் தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் உறுதியுடன் உள்ளதாக கூறினார். நாடு முழுவதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பணிபுரியும் பெண்களுக்கு நிதியுதவி உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் திரு ராகுல்காந்தி கூறினார்.
நாடு முழுவதும் சமூக நீதியை பரவச் செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த தேர்தல் உருவாக்கியுள்ளதாக திமுக தலைவரும் மாநில முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சிதம்பரத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கூட்டணியில் உள்ள கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார். வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் கூடிய குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். அஇஅதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளும் தொலைநோக்கு சிந்தனை இல்லாத கட்சிகளாக உள்ளது என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மாவட்டத்தின் வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் நிர்வாக வசதிகளுக்காக திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறினார். கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்று அவர் குறை கூறினார். விவசாயத்தை அழிக்காமல் தொழிற்சாலைகளை ஏற்படுத்துவதன் மூலம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று திரு அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தமிழகத்தில் திமுக தலைமையிலான இரண்டரை ஆண்டுகால ஆட்சியில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணி செய்தி அறிக்கை.
ஏ, தேர்தல் வந்துருச்சு, வாங்க மக்கா எந்திருச்சு, ஓட்டு போடுங்களே நாலு முறை சிந்திச்சு.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, நீ ஓட்டு போடு, அப்படி போடு, நீ ஓட்டு போடு.
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு
நாடு மேலும் வளர வாங்க மக்கா,
ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
ஈரான் மற்றும் பாகிஸ்தானில் தஞ்சம் புகுந்துள்ள ஆப்கான் அகதிகளுக்கு உதவிட அறுநூற்று இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று அகதிகளுக்கான ஐநா தூதரகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக ஆப்கான் நாட்டு செய்தி நிறுவனங்கள் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆப்கான் எல்லையை ஒட்டிய நாடுகளுக்கு அகதிகளை சமாளிப்பது மிகப்பெரிய சவாலாக அமையும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே பாகிஸ்தானிலிருந்து ஆப்கான் அகதிகளை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவதற்கு பல்வேறு உலக நாடுகளைச் சேர்ந்த மனித உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன.
சோமாலியாவின் கிழக்கு கடற்பகுதியில் கடற்கொள்ளை எதிர்ப்பு நடவடிக்கைகளை வெற்றிகரமாக மேற்கொண்டதற்காக ஐ என் எஸ் சாரதா கப்பலுக்கு ஆன் the spot விருது வழங்கப்பட்டுள்ளது. சோமாலியாவைச் சேர்ந்த கடற்கொள்ளையர்களால் பிணை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த ஈரானிய மீன்பிடி கப்பலைச் சேர்ந்த பத்தொன்பது மாலுமிகளை பாதுகாப்பாக விடுவிப்பதில் ஐ என் எஸ் சாரதாவின் பணி வெற்றிகரமாக அமைந்தது. கொச்சியில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் கடற்படை தளபதி அட்மிரல் திரு ஹரிகுமார் விருது வழங்கினார். ஐ என் எஸ் சாரதா கப்பலைச் சேர்ந்த குழுவுடன் கலந்துரையாடிய அவர் சவாலான சூழ்நிலைகளில் கடற்பாதுகாப்பு பணிகளை வெற்றிகரமாக மேற்கொண்டதற்காக பாராட்டு தெரிவித்தார். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா உள்ளிட்ட ஐந்து பேர் நேற்று மாநிலங்களவை உறுப்பினர்களாக பதவியேற்றனர். அவைத்தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்புறுதியும் செய்து வைத்தார். காங்கிரஸ் கட்சியின் திரு அனில்குமார் யாதவ், பிஜேபியின் திரு அசோக்ராம் சவான், திரு சுனில் கராசியா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் திருமதி சுமிதா தேவ், திரு முகமது நதிமுல் ஆகியோரும் நேற்று பதவியேற்றனர். மேற்குவங்க மாநிலம் பூபதி நகர் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய இரண்டு பேரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அவர்கள் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டபோது அங்கு கூடியிருந்தவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் அதில் புலனாய்வு அதிகாரி ஒருவர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் நேற்று வீசிய கேத்லின் புயல் காரணமாக பனிரெண்டுக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. நூற்று முப்பதுக்கும் அதிகமான விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. எடின்பர்க், பெல்ஃபாஸ்ட், மான்செஸ்டர் மற்றும் பர்மிங்காம் பகுதிகளில் உள்ள விமான நிலையங்களில் பயணிகள் அவதிக்கு உள்ளாயினர். ஆஸ்திரேலியாவில் உள்ள பெர்த் நகரில் இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஹாக்கிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. I P L cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. ஜெய்ப்பூரில் நேற்றிரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி மூன்று ரன் எடுத்தது. நூற்று எண்பத்தி நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ஆடிய ராஜஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் நடைபெறும் இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் குஜராத் அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. கஜகஸ்தானில் நடைபெற்ற வர்சாதின் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ஹர்மீத் தேசாய் தோல்வியடைந்தார். கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸாக அதிகரிக்கும் என்பதால் வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கோட்டயம், எர்ணாகுளம் மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜம்மு காஷ்மீர் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பெண்கள் நலனில் அக்கறை கொண்ட கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திருமதி ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் சமூக நீதியை பரவச் செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த தேர்தல் உருவாக்கியுள்ளதாக திமுக தலைவரும் மாநில முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஈரான் மற்றும் பாகிஸ்தானில் தஞ்சம் புகுந்துள்ள ஆப்கான் அகதிகளுக்கு உதவிட அறுநூற்று இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று அகதிகளுக்கான ஐநா தூதரகம் கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் உள்ள பெர்த் நகரில் இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஹாக்கிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.